வாழ்க்கையில் வந்து கெட்ட பழக்கங்களை நமக்கு ஆரம்பிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் அது நம்மகிட்ட வளர்ந்து குடி கொண்டுருச்சு அப்படின்னா வெட்ட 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 என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். அதை என்ன செய்ய முடியாது, அழிக்கவே முடியாது. முள்ளு மரம் மாதிரி நம்ம தூரோட தோண்டுனா கூட சில நேரங்களில் என்ன செஞ்சிடும், அந்த விதை கடந்தால் கூட மறுபடியும் முளைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் கெட்ட பழக்கங்களை என்ன பழக்கமாக இருந்தாலும் சரி, தயவுசெய்து நாம் தொற்றக்கூடாது. தொட்டால் விடாதது மது மாது சூது. அதனால் கண்டிப்பாக எல்லார்ட்டையும் ஒரு சில உள்ளங்கள்கிட்ட இருக்கலாம், அதிலிருந்து மீண்டு வந்திருக்கலாம். ஆனாலும் மனம் எப்பவும் பலவீனமானது. அதனால் விழிப்புணர்வோடு கண்டிப்பாக இருக்கணும். அந்த மாதிரி நண்பர்களை மறுபடியும் என்ன செய்யணும், தவிர்க்கணும். அதுக்கப்புறம் அந்த மாதிரியான கெட்ட பழக்கங்களுக்கான செயல்கள் வரும்போது புரிதல் ஏற்படணும். நம்ம இந்த பழக்கத்தினால எவ்வளோ பெரிய அசிங்கத்தை அடைஞ்சோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நாம் புரிதலுக்கு உட்படுத்தி நாம் நம்முடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக கொண்டு செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுகிறேன். எல்லாம் வல்ல இறையருளால் எல்லோரும் நலம் பெற்று வளம் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி. இறைவன் ஆசீர்வதிக்கட்டும்.